மிதுன ராசி இரட்டை முகம் கொண்ட அறிவு செறிந்த பேச்சில் மந்திரம் கொண்ட ஒரு ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் காற்றுத்தன்மை உடையவர்கள். அதாவது அவர்கள் சிந்தனை, உணர்ச்சி, செயல்பாடு ஆகியவற்றில் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் மாற்றங்களுக்கேற்ப தங்களை வடிவமைத்துக் கொள்ளவும் திறமைசாலிகள். இவர்களின் ஆட்சி கிரகம் புதன் என்பதால் பேச்சுத்திறன், விவேகம், புத்திசாலித்தனம், வணிகம், நுணுக்கம் போன்றவை இவர்களுக்கு இயல்பாகவே பிறவி குணங்களாக கிடைத்திருக்கின்றன. மிதுன ராசிக்காரர்கள் எங்கிருந்தாலும் அந்த இடத்தில் உற்சாகத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்களுடைய புன்னகை, ஆழமான பார்வை, பேச்சில் இருக்கும் நயம் all make them naturally magnetic personalities. யாரிடமாவது பேசும்போது அவர்கள் மனதில் என்ன வேண்டும் என்று துல்லியமாக அறிந்து அதற்கேற்ப உரையாடுவார்கள். இதனால் அவர்கள் ஒரு சமூகத்திலும் மிகவும் விரைவாக கலந்துரையாடுவார்கள். நண்பர்களை உருவாக்குவது இவர்களுக்கு ஒரு கலையல்ல, இயல்பாகவே நடக்கும். இவர்களின் சிந்தனை மிக வேகமானது. ஒரே நேரத்தில் பல விஷயங்களை யோசிக்கவும் முடியும். அதனால் சில நேரங்களில் தீர்மானங்கள் திடீரென மாறக்கூடும். ஆனால் அந்த வேகமே இவர்களை மற்றவர்களை விட முன்னேற்றம் அடைய செய்யும் முக்கிய ஆற்றல். மிதுனராசிக்காரர்கள் புதுமையை விரும்புபவர்கள். ஒரே விஷயத்தில் நீண்ட நேரம் இருப்பது இவர்களுக்கு சலிப்பை தரும். எனவே அவர்கள் வாழ்க்கையில் அடிக்கடி புதிய முயற்சிகள், புதிய யோசனைகள், புதிய வாய்ப்புகள் என்று ஆர்வத்துடன் பயணிப்பார்கள். அவர்கள் பேசும் சொற்களில் நகைச்சுவை, தந்திரம், சிந்தனை இந்த மூன்றும் கலந்திருக்கும். அதனால் மிதுனராசிக்காரர்கள் சிறந்த ஆசிரியர்கள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஊடக நிபுணர்கள், விற்பனை துறையினர், ஆலோசகர்கள் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். புதன் கிரகத்தின் ஆதிக்கம் இவர்களுக்கு சிந்தனைக்கும் கணக்கும் ஒரு மைய சக்தியாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் தனிமையை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் மக்களிடையே இருக்க விரும்புவார்கள். வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குவதில் இவர்களுக்கு தனித்திறமை உண்டு. ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நகைச்சுவையுடன் சமாளிப்பார்கள். இதனால் அவர்கள் சுற்றி உள்ளவர்களுக்கும் நம்பிக்கைகளையும் சிரிப்பையும் பரப்புவார்கள். அவர்கள் வெளிப்படையாக சிரித்தாலும் உள்ளுக்குள் யோசனைகள் ஆழமாக ஓடிக்கொண்டிருக்கும். சாமானியமான விஷயங்களிலும் புதுமையை காண்பார்கள். அவர்களின் மனம் பல திசைகளில் பறக்கலாம். ஆனால் அந்த பறக்கும் சிந்தனைகள் பலருக்கும் புதிய யோசனைகளை தரும். இதனால் மிதுன ராசிக்காரர்கள் நவீன சிந்தனையாளர்கள் என்று கூட கூறலாம். இவர்கள் வாழ்க்கையில் பலமுறை திசை மாற்றம் செய்யலாம். வேலை, தொழில், உறவு, ஆர்வம் என எது இருந்தாலும் ஆனால் அந்த மாற்றங்கள் இவர்களுக்கு முன்னேற்றம் தரும். ஒவ்வொரு மாறுதலும் புதிய அனுபவத்தை தரும். அந்த அனுபவமே இவர்களின் அறிவை மேம்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களின் ஒரு முக்கிய பலம் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கலாம். ஆனால் ஒரு குறை, சில நேரங்களில் அவர்கள் மிக அதிகமாக யோசித்து குழப்பத்தில் சிக்கிக் கொள்ளலாம். அதனால்தான் இவர்களுக்கு மன அமைதி தேவை. தியானம், இசை, இயற்கை போன்றவை இவர்களுக்கு மிகுந்த நிம்மதியை அளிக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் கிரக நிலைகள் மற்றும் அதன் ஆழமான தாக்கங்கள் குறித்து பார்க்கும்போது புதன் கிரகம் இவர்களின் அதிபதி என்பதால் அவர்களின் சிந்தனை மற்றும் செயல் இரண்டும் ஒன்றிணைந்து மிக துல்லியமாக இயங்கும். புதன் கிரகம் சிந்தனை, தகவல் பரிமாற்றம், வணிகம், கணித நுணுக்கம் மற்றும் நிதி நுண்ணறிவு ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது. அதனால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் அறிவு, உரையாடல், புரிதல் என்ற மூன்றும் இவர்களின் வெற்றியின் அடித்தளமாக இருக்கும்.
மேலும் புதன் அவர்களின் ஜாதகத்தில் உச்ச நிலையில் இருந்தால் அவர்கள் சிறந்த பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் திகழ்வார்கள். அவர்களின் வார்த்தைகளுக்கு மயக்கும் தன்மை இருக்கும். ஒரே சொல் மூலம் பலரை ஈர்க்கும் திறன் இவர்களுக்கு இயல்பாகவே வரும். புதன் சுக்கிரனுடன் இணைந்தால் அவர்களுக்கு கலை மற்றும் அழகு உணர்வு கூடுகிறது. அந்த இணைப்பு இவர்களை இசை, சினிமா, ஊடகம், விளம்பரம் போன்ற துறைகளில் முன்னேற்றம் அடையச் செய்யும். சூரியன் மற்றும் புதன் ஒரே வீட்டில் இருப்பது புத்தி யோகம் எனப்படும் சிறந்த யோகம் உருவாகும். இது மிதுன ராசிக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம், அரசியல் அறிவு, சமூக முன்னேற்றம் போன்றவற்றை வழங்கும். சிலர் இந்த யோகத்தால் அரசாங்க பதவிகளிலும் மேலிடங்களிலும் உயர்வை பெறுவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் செல்வம், சொத்து, பிரபலம் தன்மை போன்றவை அடைவார்கள். வாகனங்கள், வீடுகள், ஆடம்பரங்கள் இவர்களின் வாழ்வில் இயல்பாகவே வந்து சேரும். சனி கிரகம் இவர்களின் வாழ்க்கையில் தாமதத்தை கொடுத்தாலும் அந்த தாமதத்திற்கு பிறகு பெரும் நிலைத்தன்மை வரும். அதனால் சில மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சோதனைகளை சிந்தித்து பின்னர் மிகப்பெரிய வெற்றிகளை அடைவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பெரும்பாலும் தொடர்புகளின் வழியாகவே வருகிறது. யாரோ ஒருவரின் வழி, ஒரு பேச்சின் வழி, ஒரு புதிய அறிமுகத்தின் வழி அவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் இவர்களுக்கு மனித உறவுகள் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. நல்ல நட்புகளும் சரியான ஆலோசனைகளும் இவர்களின் வாழ்க்கையில் பொற்காலத்தை உருவாக்கும். இவர்களின் கிரகங்களின் கூட்டணியில் உருவாகும் ஒரு சிறந்த யோகம் சரஸ்வதி யோகம் ஆகும். இது புதன், சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தால் உருவாகும். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு கல்வி, பேச்சு, எழுத்து, ஆராய்ச்சி, கலை ஆகிய துறைகளில் மாபெரும் புகழ் கிடைக்கும். அவர்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அறிவால் உயர்வார்கள். மிதுன ராசிக்காரர்கள் சூரியன், புதன் மற்றும் சனி மூன்றும் வலுவாக இருந்தால் ராஜயோகம் உண்டாகும். இந்த யோகம் அவர்களை தலைவர்களாக, முடிவெடுப்பவர்களாக, நிறுவன தலைவர்களாக ஆக்கும். அவர்கள் பலருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் நிலைக்கு வருவார்கள். அதே போல மிதுன ராசிக்காரர்களின் ராஜயோகம் என்பது அவர்களின் வாழ்க்கையில் வெளிச்சமாக ஒளிரும் மிக வலிமையான அத்தியாயம். புதன் கிரகத்தின் மேன்மையுடன் சூரியன், குரு, சனி ஆகிய கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் இந்த ராசிக்காரர்கள் சாதாரண வாழ்க்கையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். அவர்கள் தங்களுடைய அறிவால், பேச்சு திறனால், நுணுக்கமான யோசனைகளால் பலரை வழிநடத்துவார்கள். சில மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய சொந்த முயற்சியால் பெரிய தொழிலதிபராக, வணிகராக அல்லது ஊடக உலகில் பிரபலமாக மாறுவார்கள். அவர்களுடைய சிந்தனைகளில் இருக்கும் புதுத்தன்மை சமூகத்தில் தலைவராக உருவாகும் திறனை அளிக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றம் என்ற அதிசயமான அம்சத்தை அனுபவிப்பார்கள். நீண்ட நாள் முயற்சிகள் பலன் தராமல் இருந்தாலும் ஒரு நேரத்தில் கிரகங்கள் இணைந்து அவர்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். இது புதன் கிரகத்தின் வேகமும் சனி கிரகத்தின் நேர்மையும் சேரும் போது புகழும் அதிசயம். அந்த நேரத்தில் அவர்களுக்கு ராஜயோகம் திறக்கும். அவர்கள் முன்பு நினைவிருக்காத அளவுக்கு உயர்ந்த பதவி, பணம், புகழ் ஆகியவை வந்து சேரும். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் திருமண யோகம் மிகவும் சுவாரஸ்யமானது. இவர்களுக்கு புத்திசாலித்தனமான புரிதல் மிகுந்த துணைவுகளை பெறும் வாய்ப்புகள் அதிகம். அவர்கள் தங்களுடன் பேச்சு, சிந்தனை, சிரிப்பு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை துணையுடன் இருந்தால் அந்த உறவு மிகவும் துடிக்கும். புதன் கிரகம் இணைப்பின் கிரகம் என்பதால் இவர்களின் திருமண வாழ்க்கையில் அன்பும் நட்பும் ஒன்றிணைந்திருக்கும். சில நேரங்களில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் பேச்சால் அதை சரி செய்வது இவர்களுக்கு மிக எளிது.
உண்மையில் மிதுன ராசிக்காரர்கள் பேச்சால் பிரச்சனைகளை கலைக்கக்கூடியவர்கள் என்பதில் ஐயமில்லை. அதிர்ஷ்டம் இவர்களை நெருங்கும் வழி சில சமயம் எதிர்பாராததாக இருக்கும். ஒரு சிறிய சந்திப்பு, ஒரு யோசனை, ஒரு புத்தக வாசிப்பு இவற்றில் ஒன்றே இவர்களின் வாழ்க்கையை மாற்றும் துவக்கமாக மாறும். இவர்களின் அதிர்ஷ்டம் எப்போதும் அவர்களின் மனம் மற்றும் வாய்மை வழியே இயங்கும். எப்போது அவர்கள் நம்பிக்கையுடன் பேசுகிறார்களோ அப்போது கிரகங்கள் அவர்களுக்கு சாதகமாக மாறும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் தொழில் யோகம் மிகவும் பலவிதமானது. இவர்களுக்கு ஒரே ஒரு துறையில் மட்டுமல்ல, பல துறைகளில் சாதிக்கக்கூடிய திறன் உண்டு. அவர்கள் தகவல் தொழில்நுட்பம், வணிகம், ஊடகம், கல்வி, சட்டம், ஆலோசனை, விளம்பரம் அல்லது அரசியல் போன்ற துறைகளில் சிறப்பாக வளர்வார்கள். புதன் கிரகம் அவர்களுக்கு தொடர்பு மற்றும் மாற்றம் என்று இரண்டு ஆற்றல்களையும் வழங்குவதால் அவர்கள் ஒரே துறையில் இருந்தாலும் அதில் புதிய பாதைகள் உருவாக்குவார்கள். பணம் மற்றும் செல்வம் இவர்களுக்கு தாமதமாக வளரலாம், ஆனால் உறுதியான அடிப்படையில் வருவது உறுதி. புதன் சனி இணைப்பு ஏற்பட்டால் அவர்கள் நீண்ட நாள் முதலீடில் வெற்றி பெறுவார்கள். வீடு, கார், நிலம் போன்ற சொத்துக்கள் இவர்களின் வாழ்க்கையில் நிலையான முறையில் சேரும். ஒருமுறை பொருளாதார நிலைமை வலுவாக மாறியதும் அது மீண்டும் கீழே போகாது. இது மிதுன ராசிக்காரர்களின் கிரக பலனின் சிறப்பு. அவர்களின் வாழ்வில் ஒரு கட்டத்தில் வெளிநாட்டு வாய்ப்புகள் பெரிதாக காத்திருக்கும். ஏற்பட்டால் வெளிநாட்டு பயணங்கள், கல்வி, தொழில் அல்லது வணிக வாய்ப்புகள் மிகுந்த பலனை தரும். சிலர் வெளிநாட்டில் குடியேறி செல்வந்தர்களாக மாறுவார்கள். சிலர் அங்கிருந்து திரும்பி தாய்நாட்டில் பெரிய நிறுவனம் தொடங்குவார்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட காலங்கள் என்பது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மறைந்த பொக்கிஷம் போன்றது. இவர்கள் தங்கள் உழைப்பால் வளர்பவர்கள். ஆனால் சில நேரங்களில் அதிர்ஷ்டம் திடீரென அவர்களை உச்சிக்கு எடுத்து செல்வதை காணலாம். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு 24ஆம் வயதுக்கு பிறகு வாழ்க்கை ஒரு புதிய திசை நோக்கி நகரும். 30ஆம் வயதிலிருந்து அவர்களின் அதிர்ஷ்டம் வலுப்பெற்று 36 முதல் 48 வயதுக்குள் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நிகழும். அந்த காலத்தில் கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து இவர்களுக்கு வளர்ச்சி, செல்வம், பெயர், புகழ் அனைத்தையும் வழங்கும். புதன் சுக்கிரன் இணைவு ஏற்பட்டால் அவர்களின் வாழ்க்கையில் கலை, வழக்கு, வணிகம் அல்லது ஊடகத்துறைகளில் மிகப்பெரிய முன்னேற்றம் நிகழும். அந்த காலம் இவர்களின் பொற்காலம் போல இருக்கும். புதன் குரு இணைவு அவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் புதிய தொழில் வளர்ச்சியை அளிக்கும். சனி இவர்களிடம் உழைப்பையும் தாமதத்தையும் சோதிக்கும். ஆனால் சனி இவர்களிடம் முழுமையாக ஆதரவு தந்தால் படிப்படியாக ஆனால் நிச்சயமாக வளர்வார்கள் என்ற வாக்கியம் இவர்களுக்கு முழுமையாக பொருந்தும். மிதுன ராசிக்காரர்களின் வீடு வாங்கும் யோகம் மிகவும் வலிமையானது. புதன் கிரகம் நிலத்துடன் நேரடி தொடர்பு இல்லாத போதும் சனி மற்றும் குணைவு இடைப்பெற்றால் இவர்களுக்கு சொந்த வீடு, நிலம், பண்ணை அல்லது வணிக வளாகம் போன்ற நிலச்சொத்துக்கள் கிடைக்கும். சிலர் தங்களுடைய முயற்சியால் வீடு வாங்குவார்கள். சிலர் பரம்பரையாக கிடைக்கும் சொத்துக்களை கையகப்படுத்துவார்கள். குறிப்பாக 32, 38, 44 மற்றும் 52 வயதுகளில் இவர்களுக்கு வீடு அல்லது நிலம் தொடர்பான அதிர்ஷ்டம் ஏற்படும். கார் வாங்கும் யோகம் இவர்களுக்கு புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்திருக்கும் போது மிக வலுவாக இருக்கும். இது ஆடம்பரத்தையும் வசதிகளையும் குறிக்கிறது. சிலர் தங்கள் கனவு காரை வேலைவாய்ப்பு மூலம் அல்லது வணிக முன்னேற்றத்தின் மூலம் அடையாளமாக பெறுவார்கள்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு வாகனம் என்பது வெறும் வசதி அல்ல, அது அவர்களின் வெற்றியின் சின்னம் ஆகும். சிலர் தங்கள் காரை வழிபாடு செய்து பயன்படுத்துவார்கள். ஏனென்றால் அவர்கள் அதனை அதிர்ஷ்டத்தின் ஒரு பகுதி என நினைப்பார்கள். எதிர்கால முன்னேற்றம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக வலுவான பாதையில் இருக்கிறது. அடுத்த சில ஆண்டுகளில் 2026 முதல் 2032 வரை இவர்களுக்கு மிக முக்கியமான கிரக மாற்றங்கள் நிகழும். அந்த காலத்தில் சனி அவர்களின் உழைப்பை வலுப்படுத்தும், குரு அவர்களின் அதிர்ஷ்டத்தை உயர்த்தும். இந்த இணைப்பு இவர்களுக்கு வாழ்க்கையின் மிக உயர்ந்த வெற்றி காலமாக அமையும். வெளிநாட்டு வாய்ப்புகள், சொத்து விரிவாக்கம், வணிக வளர்ச்சி மற்றும் குடும்ப நிம்மதி அனைத்தும் ஒரே நேரத்தில் சேரும். மிதுனராசிக்காரர்கள் இயற்கையாகவே அறிவு, பேச்சு, யோசனை, உறவு இந்த நான்கு கருவிகளை கொண்டு உலகத்தை வெல்லக்கூடியவர்கள். அவர்களிடம் இருக்கும் சிறந்த குணம் நேர்மையான முயற்சி, புத்திசாலித்தனமான அணுகுமுறை என்பதே. அதனால்தான் அவர்கள் ஒரு முறை முன்னேறினால் மீண்டும் பின்வாங்க மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் தெய்வ அனுகிரகமும் உள்ளது. சில மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஆன்மீக பாதையை தொடங்குவார்கள். தியானம், ஜபம், யோகா அல்லது பக்தி வழிகள் இவர்களுக்கு மன அமைதிகளையும் அறிவுத்திறப்பையும் தரும். புதன் கிரகம் அறிவை வழங்கும் கிரகம் என்பதால் அவர்கள் ஆன்மீகத்திலும் அறிவியல் பார்வையுடனும் பயணிப்பார்கள். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் உற்சாகமும் நெருக்கமும் நிறைந்ததாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரின் உணர்ச்சிகளையும் மதிக்க தெரிந்தவர்கள். அவர்கள் சிரிப்பு, பேச்சு, நகைச்சுவை மூலம் வீட்டில் மகிழ்ச்சிகளை உருவாக்குவார்கள். அவர்களிடம் ஒரே நேரத்தில் நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் நடக்கும் குணம் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவர்கள் நிதானமாகவும் அறிவுடன் பேசியே அதை சமாளிப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தின் புத்திசாலி நபர் என்று பல நேரங்களில் மதிக்கப்படுவார்கள். அவர்களின் முடிவுகள் பலரின் நன்மைக்காகவே இருக்கும் என்பதால் வீட்டில் அவர்களிடம் ஒரு நம்பிக்கை நிலையாக இருக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்களின் வீட்டில் ஆனந்தம் நிறைந்திருக்கும். குழந்தைகளுடன் அவர்கள் மிக பாசத்தோடு பழகுவார்கள். அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு வளர்க்கும் திறன் இவர்களிடம் உண்டு. அவர்கள் தங்கள் பிள்ளைகளின் நண்பராக இருப்பார்கள். தங்கள் அனுபவங்களையும் யோசனைகளையும் பகிர்ந்து குழந்தைகளை திறந்த மனப்பாங்குடன் வளர்ப்பார்கள். அதனால் மிதுன ராசிக்காரர்களின் பிள்ளைகள் சிறு வயதிலேயே சிந்தனையிலும் பேச்சிலும் திறமையாக இருப்பார்கள். பிள்ளை அதிர்ஷ்டம் இவர்களுக்கு மிகவும் சிறப்பானது. பல மிதுன ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். ஒரு குழந்தையின் பிறப்பு இவர்களின் அதிர்ஷ்டத்தை மாற்றும். குரு கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் பிள்ளைகள் அறிவில் மேம்பட்டு குடும்பத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள். சில மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் வழியே வெளிநாட்டு வாய்ப்புகள் அல்லது செல்வ விருத்தியை அடைவார்கள். குறிப்பாக மகன்கள் கல்வியிலும் தொழிலிலும் சிறந்து விளங்குவார்கள். மகள்கள் கலை, அழகு, கல்வி அல்லது சமூக துறையிலும் தங்கள் அடையாளத்தை ஏற்படுத்துவார்கள். உடல்நலம் பற்றி பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்கள் உடல் சுறுசுறுப்பாக இருந்தாலும் மன அழுத்தம் இவர்களை களைப்பாக்கும் வாய்ப்புகள் உள்ளது. புதன் கிரகம் மனதை பிரதிபலிப்பதால் அவர்கள் அடிக்கடி யோசனையில் மூழ்கி போகலாம். அதனால் நிம்மதியான தூக்கம் மற்றும் சீரான உணவு முறைகள் இவர்களுக்கு அவசியம். சுவாசம், தோள்பட்டை, நரம்பு, கைகள் போன்ற பகுதிகளுடன் தொடர்புடைய சிறிய சிக்கல்கள் வந்தாலும் அவர்கள் ஆரோக்கிய வாழ்க்கை முறையை கடைபிடித்தால் அதனை எளிதாக தடுக்க முடியும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மனநிலை மிகவும் முக்கியம். அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் உடல்நலம் தானாகவே சிறப்பாகும். இயற்கையுடன் சேர்ந்து வாழ்வது, பசுமை சூழலில் சிறிது நேரம் செலவிடுவது இவர்களின் மனத்தளர்ச்சியை நீக்கும்.
இசை, வாசிப்பு, எழுதுதல் போன்றவை இவர்களுக்கு மன அமைதிகளை தரும். வாழ்க்கையின் இறுதி கட்டம், அதாவது அவர்களின் பெருநிலை வாழ்க்கை முடிவு பெரும்பாலும் அமைதியானதும் திருப்தியுடனும் நிறைந்ததாக இருக்கும். ஆரம்பத்தில் பல போராட்டங்கள் இருந்தாலும் இறுதியில் அவர்கள் எல்லா அனுபவங்களையும் தங்கள் அறிவால் வெற்றி கதையாக மாற்றி விடுவார்கள். 50 வயதுக்கு பிறகு அவர்களுக்கு வாழ்க்கையில் நிதி நிலைமை உறுதி பெறும். குழந்தைகள் செழிக்கத் தொடங்குவார்கள். மன அமைதி அதிகரிக்கும். அவர்களின் இறுதி வயது காலம் ஆன்மீக நோக்கத்துடனும் சாந்தியுடனும் இருக்கும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்களை பிறருக்கு பகிர்ந்து வழிகாட்டியாக மாறுவார்கள். சிலர் தத்துவம், ஜோதிடம், யோகா அல்லது சமூக சேவை வழியாக சமூகத்தில் ஒளி பரப்புவார்கள். மிதுனராசிக்காரர்கள் வாழ்நாளின் இறுதியில் நான் வாழ்ந்தேன் என்று பெருமையாக சொல்லக்கூடிய வகையில் வாழ்க்கைகளை முடிப்பார்கள். அவர்களின் விதி சொல்வது அறிவு, பேச்சு, முயற்சி, நம்பிக்கை. இந்த 4 சக்திகளையும் கையில் எடுத்தவர்களுக்கு வெற்றி நிச்சயம். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களின் ஆன்மீக வாழ்க்கை என்பது அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் இடையில் சமநிலையை கொண்டு செல்லும் ஒரு அற்புதமான பாதையாகும். இந்த ராசிக்காரர்கள் எதையும் குருட்டாக நம்புவோர் அல்ல. ஆனால் உண்மை, தத்துவம், பிரபஞ்சம், ஆற்றல் இவற்றை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இவர்களிடம் ஆழமாக இருக்கும். அவர்கள் ஏன் என்ற கேள்வியை அடிக்கடி கேட்பார்கள். அதனால் மிதுன ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் சிந்தனை வழியாக நுழைவார்கள். அவர்கள் தியானம், யோகா, வாசிப்பு, தத்துவ ஆராய்ச்சி போன்றவற்றில் ஈடுபட்டு தங்களுடைய மனதின் அமைதியை தேடுவார்கள். புதன் கிரகம் இவர்களின் அதிபதி என்பதால் ஆன்மீக வாழ்க்கையில் கூட அறிவும் ஆர்வமும் கலந்து காணப்படும். சிலர் தங்கள் வாழ்க்கையின் நடுவில் சுமார் 40 வயதிற்கு பிறகு திடீரென ஆன்மீக மாற்றத்தை அனுபவிப்பார்கள். உலகப் பொருட்கள் அவர்களுக்கு நிம்மதி தராது என்று உணர்ந்து அவர்கள் தங்களுடைய உள்ளார்ந்த அமைதியை தேடத் தொடங்குவார்கள். சிலர் விஷ்ணு, சிவன், தட்சிணாமூர்த்தி அல்லது சரஸ்வதி வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். ஏனென்றால் இந்த தெய்வங்கள் அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் குறிக்கின்றன. தெய்வ அருள் இவர்களின் வாழ்க்கையில் எப்போதும் மறைமுகமாக இருக்கிறது. சிலர் தாங்களே கூட அதை உணராமல் தெய்வம் தங்கள் வழியில் சின்னங்கள் காட்டி வழிநடத்துவதை பின்னர் உணர்வார்கள். குரு கிரகம் நல்ல நிலையில் இருக்கும் போது தெய்வ அனுகிரகம் பல மடங்கு உயரும். அப்போது அவர்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி பெறுவார்கள். ஒருவரின் வார்த்தை, ஒரு சந்திப்பு, ஒரு வாய்ப்பு இவை அனைத்தும் தெய்வத்தின் திட்டமாய் அமைந்து அவர்களை முன்னேற்றும். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல சுப யோகங்கள் இயற்கையாகவே உருவாகும். புத்தி யோகம், புதன் வலிமையாக இருந்தால் அவர்கள் அறிவாலும் பேச்சாலும் பெரும் செல்வம் அடைவார்கள். சரஸ்வதி யோகம், குரு, சுக்கிரன், புதன் மூவரும் நன்மை நிலைகளில் இருந்தால் கல்வி, கலை, அறிவு ஆகிய துறைகளில் பெருமை அடைவார்கள். லட்சுமி யோகம், குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து இருந்தால் பொருளாதார முன்னேற்றமும் சொத்து வளர்ச்சியும் ஏற்படும். ராஜயோகம், புதன், சூரியன், சனி ஆகியவை இணைந்தால் தலைமை அதிகாரம், புகழ் அனைத்தும் இவர்களிடம் வந்து சேரும். இந்த யோகங்கள் இவர்களின் வாழ்க்கையின் பல கட்டங்களில் தலா தலா எழும். சில நேரங்களில் ஒரு யோகம் முடிந்தது மற்றொரு யோகம் தொடங்கும். இதனால் இவர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி மாற்றங்கள், ஆனால் ஒவ்வொன்றும் முன்னேற்றமாகவே அமையும். அதேபோல் 2025 முதல் 2035 வரை மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான அதிர்ஷ்டம் தசாப்தம். குரு கிரகம் இவர்களின் அதிர்ஷ்ட பாவத்தில் நுழைவதால் தொழில் வளர்ச்சி, வீடு வாங்கும் யோகம், குடும்ப நிம்மதி ஆகியவை கிடைக்கும்.
சனி இவர்களை சோதனை செய்தாலும் கடுமையாக உழைத்தால் பெரும் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு குடியேற வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போலதான் அந்த காலம் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் புத்தியும் பக்தியும் ஒன்றிணையும் பருவம் ஆகும். அந்த 10 ஆண்டுகள் இவர்களின் முழு வாழ்க்கை பாதையை மாற்றும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவை. மேலும் இதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்தில் குரு கிரகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய துணையாக அமையும். கல்வி, தொழில், வியாபாரம், வெளிநாட்டு வாய்ப்பு இவை அனைத்திலும் பெரும் முன்னேற்றம் காணலாம். புதன் அவர்களின் அதிபதி என்பதால் அவர்களின் பேச்சு திறன், தீர்மான ஆற்றல், புத்திசாலித்தனம் ஆகியவை உச்ச நிலையில் இருக்கும். பல ஆண்டுகளாக மனதில் வைத்திருக்கும் ஒரு கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம், சிலருக்கு சொந்த வீடு அமைக்கும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிலவும். தம்பதியருக்கு குழந்தை வரம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தொழில் வட்டாரத்தில் பெயர் உயர்ந்து தலைமை பொறுப்பு அல்லது புதிய பதவி கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் நான் முடியும் என்ற நம்பிக்கையுடன் எந்த சவாலையும் வெற்றி கொள்ளும் திறனை பெறுவார்கள். சனி இவர்களின் 8ஆம் பாவத்தில் நுழையும் இந்த காலம் சில சோதனைகளை ஏற்படுத்தும். ஆனால் அதே நேரத்தில் சனி மிகவும் கட்டுப்பாட்டையும் உழைப்பின் பலனையும் வழங்கும் கிரகம். சனி ஒரு ஆசிரியரைப் போல ஆரம்பத்தில் கடுமையாக கற்றுக் கொடுத்து இறுதியில் நம்ப முடியாத வெற்றிகளை தருவான். இந்த 3 ஆண்டுகளில் மிதுன ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கை இலக்குகளை மறுபரிசீலனை செய்வார்கள். சிலருக்கு வேலை மாற்றம், சிலருக்கு புதிய தொழில் தொடக்கம், சிலருக்கு வெளிநாட்டு குடியேற்றம் போன்ற முக்கிய முடிவுகள் வரும். ஆரம்பத்தில் சிரமங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு முயற்சியும் இறுதியில் வெற்றியில் முடியும். இந்த காலம் அவர்கள் மனதையும் நம்பிக்கைகளையும் பலப்படுத்தும் எதிர்காலத்தின் பெரிய முன்னேற்றத்திற்கான அடித்தளமாக அமையும். மேலும் இந்த 3 ஆண்டுகள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மறக்க முடியாத பொற்காலமாக அமையும். குரு, சுக்கிரன், புதன் 3 முக்கிய கிரகங்களும் இவர்களுக்கு பலன் தரும் இடத்தில் இருப்பதால் பணவரவு, சொத்து, புகழ், சமூக மரியாதை அனைத்தும் சேர்ந்து வரும். வீடு, கார், நிலம், சொத்து சம்பந்தமான அனைத்து கனவுகளும் நிறைவேறும். சிலர் மிகப்பெரிய பதவிகளை பெறுவார்கள். சிலருக்கு அரசாங்கம் அல்லது பெரிய நிறுவனங்களின் அனுசரணை கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் பரவலாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மலரும். உறவுகள் வலுவாகும். ஆன்மீகமாகவும் பெரும் முன்னேற்றம் இருக்கும். சிலர் ஆலய கட்டும் எண்ணம் அல்லது சேவை செயல்களில் ஈடுபடுவார்கள். தங்கள் வாழ்வின் நோக்கம் தெளிவாக புரிந்து கொள்ளும் காலம் இது. குரு சனி இணை ஆட்சியில் விதிமாறும் பருவம். இந்த காலத்தில் சிலர் தங்களுடைய வாழ்க்கையின் பாதையை முழுமையாக மாற்ற முடிவெடுப்பார்கள். ஒருவரின் சிறிய யோசனை பெரிய தொழிலாக மாறும். ஒருவரின் பொழுதுபோக்கு ஒரு வெற்றிகரமான பிசினஸாக மாறும். பணமும் புகழும் ஒரே நேரத்தில் உயரும். சனி இவர்களை உறுதியாக, பொறுப்பாக, தன்னம்பிக்கையுடன் நடக்க வைக்கும். அதே நேரத்தில் குரு இவர்களின் ஆன்மீக ஒளியை அதிகரிக்கும். சிலருக்கு வெளிநாட்டு முதலீடுகள், சிலருக்கு நிலம் வாங்கும் வாய்ப்பு, குடும்பம் பெருகும், புதிய உறுப்பினர்கள் சேருவார்கள். இது விதிமாறும் ஆண்டுகள் என்று கூட சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மன அமைதியின், ஆன்மீகத்தின், தெய்வ அருளின் உச்சநிலையாக இருக்கும். பல ஆண்டுகள் உழைத்து அடைந்த அனுபவங்களின் பலனை இந்த காலத்தில் முழுமையாக அனுபவிப்பார்கள். வீட்டில் அமைதி, குழந்தைகளின் முன்னேற்றம், சமூக வாழ்வில் மரியாதை, தெய்வ அனுகிரகம் அனைத்தும் ஒரே நேரத்தில் இணைந்திருக்கும். மேலும் இவர்கள் வாழ்க்கையில் 2040க்குள் பெரும் மாற்றம் நிகழ்ந்திருக்கும். பொருளாதாரம் ஆன்மீகமாகவும் சமுதாய ரீதியிலும் மிதுனராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு புதிய ஒளிக்குள் நுழையும். அவர்கள் தங்கள் அனுபவத்தால் மற்றவர்களை வழிநடத்தும் நிலையை அடைவார்கள்.
அதாவது மிதுன ராசிக்காரர்கள் காதலிலும் திருமணத்திலும் புத்திசாலித்தனமும் நகைச்சுவை முக்கியமாக கருதுவார்கள். இவர்களுக்கு மனதில் உற்சாகம், சிந்தனையில் ஆழம், பேச்சில் கவர்ச்சி இருப்பதால் அவர்கள் ஒருவரை ஈர்க்கும் திறன் இயற்கையாகவே அதிகம். ஆனால் இவர்களுக்கு துணையாக வருபவர் மனதளவில் அவர்களை புரிந்து கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். இல்லையென்றால் புரிதல் குறைவு பிரச்சனைகளை உருவாக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இரட்டை சிந்தனையால் அடிக்கடி தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மறுப்பார்கள். இதனால் ஆரம்பத்தில் சில சிரமங்கள் இருந்தாலும் சரியான வாழ்க்கை துணை கிடைத்தால் இவர்களின் வாழ்க்கையை செழித்துவிடும். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் பெருகும் என்பது முக்கிய ரகசியம். ஏனென்றால் புதன் கிரகம் தொடர்பால் மற்றொரு நெருக்கமான உறவுகளை மேம்படுத்தும் சக்தி கொண்டது. பலருக்கு திருமணத்திற்கு பிறகு பணவரவு, பதவி உயர்வு அல்லது தொழில் வளர்ச்சி ஏற்படும். சிலருக்கு வாழ்க்கை துணை வெளிநாட்டில் இருந்தால் வெளிநாட்டு குடியேற வாய்ப்புகள் வரும். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை பொதுவாக திறமையான, தன்னம்பிக்கை உள்ள, கல்வி அறிவு மிக்க நபராக இருப்பார்கள். அவர்களின் துணையுடன் சேர்ந்து பல கனவுகள் நிறைவேறும். வீடு, கார், தொழில், சொத்து போன்றவை அனைத்தும் தம்பதியராக பெற்றுக்கொள்வார்கள். மிதுன ராசிக்காரர்கள் காதலில் மிக வித்தியாசமானவர்கள். அவர்கள் ஒருவரிடம் ஈர்க்கப்படுவது வெளிப்புற அழகால் அல்ல, அவர்களின் பேச்சு, சிந்தனை, நகைச்சுவை, உணர்ச்சி ஆகியவற்றால். இதனால் அவர்கள் மனநிலை இணக்கம் அடிப்படையில் காதலிக்கிறார்கள். காதல் வாழ்க்கையில் புதன் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். புதன் வலிமையாக இருந்தால் அவர்கள் தங்கள் உணர்ச்சியை சரியான நேரத்தில் வெளிப்படுத்தி உறவை வெற்றிகரமாக கையாள்வார்கள். ஆனால் புதன் பலவீனமாக இருந்தால் அவர்கள் தாமே குழப்பமடைவார்கள். இதனால் உறவில் தாறுமாறான முடிவுகள் எடுக்கலாம். இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய அனுபவங்களால் கற்றுக்கொண்டு உண்மையான காதலை அடைவார்கள். சரி, உங்கள் ராசி பலன்களையும் பரிகாரங்களையும் ஒவ்வொரு மாதமும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலோடு இணைந்திருங்கள்.